எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிற இந்த அரசியல் சும்மா வாய் வார்த்தைக்காக விளையாடுற ஒரு அரசியலா, இல்ல அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு யாரு நம்மள ஆட்சி பண்ண போறாங்க, அடுத்த அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டுல எப்படிப்பட்ட ஒரு அரசியல் சச்சரவுகள், எப்படிப்பட்ட ஒரு மக்களுடைய அரசியல் அமைப்பை வந்துட்டு மனசுல வச்சுட்டு யார் அதிகாரத்துக்கு வர போறாங்க அப்படிங்கிற விஷயத்த டிசைட் பண்ணக்கூடிய டிசைடிங் ஃபேக்டராக இந்த அரசியல் பேசுற விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல இது ஆட்சியை தீர்மானிக்க போற அரசியலா? எதுக்கு இந்த கேள்வி நான் அப்படி கேக்குறேன்னா, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வாக்குறுதிகளை வந்துட்டு மலை மாதிரி கொட்டுறாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நீ கரப்டா நான் கரப்டா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு புது பிளேயர் உள்ள என்ட்ரி ஆயிருக்கிறாரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பழைய பிளேயர் ஒரு கோஸ்ட் கம்பேக் கொடுக்கறதுக்கு வந்துட்டு ரெடியா இருக்கிறாரு. சோ இப்படி கூட்டணி கன்ஃபியூஷன் ஒரு பக்கம், லீடர்ஷிப் கிளாஷ் ஒரு பக்கம், அப்படி இப்படின்னு மொத்த இந்தியாவே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் தான் பார்த்துட்டு இருக்குது. ஏன்னா இங்க அரசியல் பிளே அவ்வளவு ஆஹ் வேகமா போயிட்டு இருக்குது, அவ்வளவு சச்சரவுகளும் ஏற்படுத்திட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சில முக்கியமான அரசியல் நகர்வுகள் நடந்துட்டு இருக்குது. ஸோ என்னென்ன விஷயங்கள், என்னென்ன பார்ட்டிஸ் என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிஎம்கே உடைய அரசியல் நகர்வை பத்தி பார்த்துடலாம். எவ்வளவோ நம்ம அவங்கள ஆஹ் விமர்சனம் பண்ணாலும் என்னை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே உடைய அரசியல் நகர்வு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குன்னு வந்துட்டு எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது. ஏன்னா இன்னும் ஒரு ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கும் கீழே தான் வந்து இருக்கு எலெக்ஷனுக்கு. ஸோ இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் MK Stalin அவர்கள் பாத்தீங்கன்னா கூட்டணி பேச்சுக்காக தனி கமிட்டி அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. ஸோ இதனால என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிஎம்கே காங்கிரஸ் அலைன்ஸ் வந்துட்டு கண்டினியூ ஆகும். ஆஹ் பழைய இல்ல வந்துட்டு ஆல்ரெடி இருக்கிற இல்ல ஸ்மால் சின்ன சின்ன பார்ட்டிஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ சீட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நெகோசியேஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப இருந்தே செட் பண்ணப்படும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு பிளான்ல வச்சிருப்பாங்களே, ஸோ இவங்களுக்குலாம் இந்தந்த சீட் கொடுக்கலாம், இந்தந்த தொகுதியில இந்தந்த வேட்பாளர் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, அவங்களுக்கு சொல்லிட்டு இந்த மக்கள் வந்துட்டு ஓட்டு வந்துட்டு ஜாஸ்தி போடுவாங்க. இப்படி எந்தெந்த தொகுதிகள்ல யார் யாரை நிப்பாட்ட வைக்கலாம், நம்ம கட்சி இல்லாம கூட்டணி கட்சியில யாரா நின்னாலுமே வந்துட்டு ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்கள தனியா வச்சுட்டு அவங்களுக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்துட்டு டிசைட் பண்ற விஷயமா தான் இந்த கமிட்டி வந்துட்டு அமைக்கப்பட போகுது. இது இல்லாம யா அந்த மத்திய அரசுடைய பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து தமிழ்நாடுக்கு வந்துட்டு இவங்க பாரபட்சம் காட்டிட்டாங்க, சும்மா பேருக்கு சில பல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்களே தவிர நாங்க நினைச்ச அந்த ஒரு பட்ஜெட் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அதனால வந்து நாங்க எப்படி வந்துட்டு என்னுடைய மக்களுக்கு வந்து நாங்க நல்லது செய்யறது அப்படிங்கிற மாதிரி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா யா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் டிஎம்கே உடைய நகர்வு. ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி வந்துட்டு பழைய கோஸ்ட், பழைய பன்னீர்செல்வம் மறுபடியும் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் ஒரு புலி பாய்ச்சல் தயாராயிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்துல அவங்க கூட பாத்தீங்கன்னா ஆஹ் எஸ் நம்ம பிஜேபி பாத்தீங்கன்னா அலையன்ஸ் வச்சிருக்கிறாங்க, அது இந்த வாட்டியும் கன்ஃபார்ம் ஆகும், கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அமித்ஷா அவர்களும் பாத்தீங்கன்னா யா கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய பிரச்சார கூட்டத்துல Edappadi Palaniswami ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா சில விஷயங்களை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. முக்கியமா வந்துட்டு சில எலெக்ஷன் ப்ராமிசஸ் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதுல மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பாக்குறப்போ யா கல்வி கடன் வந்துட்டு ரத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலவச கேஸ் சிலிண்டர், முதியோர் விதவை பென்ஷன் உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பெண்களுக்கு செல்ஃப் ஹெல்ப் லோன் சப்போர்ட், இது புதுசா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு மற்றும் இழப்பீடு, இது டிஎம்கேவே ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே, ஸோ அதுல இருந்து வந்து ஏதாவது அப்டேட்டடா வந்துட்டு இவங்க பண்ண போறாங்களா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இதுக்கு விதை போட்டது வந்துட்டு ஏடிஎம்கே தான், அதை தான் வந்து டிஎம்கே வந்துட்டு கண்டினியூ பண்ணதா வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்ப்போம் இது எப்படி அப்படின்ட்டு. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் விஷயங்கள் நகர்வுலாம் என்ன அப்படின்னு பாக்குறப்போ, டிஎம்கே மட்டும் வெல்ஃபேர் பார்ட்டி கிடையாது, நாங்களும் வெல்ஃபேர் பார்ட்டி தான். ஏடிஎம்கேக்கும் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும், கிரவுண்ட்ல வந்துட்டு இறங்கி ஆடுனா மக்கள் கூட ஈஸியா கனெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கறதுக்காக இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த ஓட் பேங்கை வந்துட்டு கன்சோலிடேட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய மெயின் அஜெண்டாவா இருக்குது. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா ஏடிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா நாங்களும் களத்துக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நேரத்துல இந்த அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் இல்லாம நம்ம தளபதி Vijay அவர்களையும் பாத்தீங்கன்னா இவர் அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து நேத்து வீடியோ போட்டிருந்தோம், அதுல வந்து தளபதி Vijay சொல்லியிருந்தாங்க, ஆஹ் டிவிகே ஒரு பக்கம் மக்களுடைய பேராதரவின் படி, டிஎம்கே ஒரு பக்கம், பிஜேபி தலைமையில் மற்றும் சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே வந்துட்டு தாக்கி பேசியிருந்தாங்க. அண்ட் அவங்கள பாத்தீங்கன்னா ஊழல் சக்தி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம EPS என்ன சொல்றாங்க, நாங்க ஊழல் சக்தி கிடையாது, நீங்க தான் ஊழல் பண்ணிருக்கீங்க, ஊழல் பண்ணி அந்த பணத்துல தான் வந்துட்டு ஆஹ் இங்க சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க, என் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது, ஆஹ் கோர்ட்லயுமே பாத்தீங்கன்னா என் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறதுக்கான எந்த ஒரு ஆஹ் எவிடன்ஸுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கப்ப நீங்க எதை வச்சு எங்களை ஊழல் குற்ற குற்றவாளி அப்படின்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. தளபதி Vijay அவர்களுக்கு பாத்தீங்கன்னா அரசியலே தெரியல, அரசியலே தெரியாம வந்துட்டு பேசிட்டு இருக்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் அந்த ஆஹ் கரூர் இஷ்யூ வந்துட்டு சொல்லி எழுபத்தி ரெண்டு நாட்கள் நீங்க என்ன பண்ணீங்க, நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு எழுபத்தி ரெண்டு நாட்கள் வந்துட்டு நீங்க வீட்டுக்குள்ளே தானே இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த வந்துட்டு ஆஹ் EPS வந்து தளபதி Vijay வச்சு அட்டாக் பண்றாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புது பிளேயர் வந்து உள்ள வந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஆஹ் மக்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா பார்ட்டிஸ்லயுமே வந்து அட்டாக் நடக்கும். பட் ஆரம்பத்துல இருந்தே ஏடிஎம்கே மேல ஒரு சாஃப்ட் கார்னர் Vijay அவர்களுக்கு இருந்தது, அதை காட்டினாரு. பட் ஆஹ் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் சில விஷயங்கள்லாம் ஒத்து வரல, அதனால வந்து ஏடிஎம்கே பாத்தீங்கன்னா இப்போ டிஎம்கே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா டிவிகே சேர்த்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்துல நம்ம முன்னாள் சிஎம்மா வர வேண்டிய ஒருத்தவங்க ஆஹ் மேடம் சசிகலா அவங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா அம்மா கவர்மெண்ட்டை மீண்டும் நாங்கள் கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன்ஸ் என்னவா நான் பாக்குறேன் அப்படின்னா, இங்க களத்துல ஏடிஎம்கே வந்துட்டு ஜெயிக்கணுமா ஜெயிக்க கூடாதா அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய டிசைடிங் ஃபேக்டரா வந்துட்டு நாங்க தான் இருப்போம். அண்ட் ஓட் செப்பரேஷன், ஆஹ் ஏடிஎம்கே உடைய ஓட் பேங்க் வந்துட்டு செப்பரேட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு நாங்க இருப்போம். அம்மாவுக்காக ஓட்டு போடுறவங்க எனக்காகவும் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு சொல்லாம சொல்றாங்க. ஆஹ் இது இல்லாம ஆஹ் அவங்கள தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்த நம்ம EPS அவர்களை வந்துட்டு பழி வாங்கணும் அப்படிங்கறதுக்காக இவங்களும் ஒரு சபதம் எடுத்திருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. இந்த பெரிய பார்ட்டிஸை தவிர இந்த தேமுதிக, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஸோ இந்த பார்ட்டிஸோடைய நகர்வுகள்லாம் பாக்குறப்போ ரொம்ப ஒன்றும் பெருசா சொல்ற மாதிரி கிடையாது. இது வந்துட்டு கொஞ்சம் மந்தமா தான் இருக்கு. இவங்க எல்லாரும் எந்தெந்த பார்ட்டிஸ் கூட போக போறாங்க, டிஎம்கே கூட போக போறாங்களா இல்ல ஏடிஎம்கே கூட போக போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் தமிழ்நாட்டுல யாரு வந்து ஜெயிச்சு அந்த ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாம வந்துட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜெயிக்கலாம். பட் ஓவரால் ஒரு பர்சன்டேஜ் வாங்கலாம். பட் ஒவ்வொரு தொகுதியிலும் ஜெயிக்கிற அளவுக்கு ஆஹ் இருக்க முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட் தான். இதை நான் மெயினா சொல்றது வந்துட்டு டிவிகே கட்சிக்கு வந்துட்டு நான் சொல்றேன். தளபதி Vijay அவர்களுக்கு நான் ஒரு நல்ல Vijay ஃபேன் தான். தளபதி Vijay அவர்களுக்கு வந்துட்டு யா ஓட் பேங்க் இருக்கு, அவங்களும் வந்துட்டு எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. அவர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு நான் நினைக்கிறேன். இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து கொஞ்சம் இன்னும் கரெக்டா இது பண்ணணுமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. And at the same time இன்னும் நாட்கள் இருக்கு, நகர்வுகளும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு. ஸோ மேபி கடைசி அந்த ஒரு மூணு வாரம் நாலு வாரத்துல வந்துட்டு அடிச்சு தூள் கிளப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நினைச்ச இடத்த வந்து பிடிச்சிருவாரு. ஸோ இதுதான் இந்த பார்ட்டிஸை தவிர நம்ம நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இன்னைக்கு ஒரு லாஸ்ட் டூ டேஸா வந்துட்டு பெருசா எதுவும் கிடையாது. பட் அவங்க சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவங்களுடைய யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா நம்ம தளபதி Vijay அவர்கள் வந்துட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ அவ்வளவுதான். ஆஹ் இந்த லாஸ்ட் டூ டேஸ்ல தமிழ்நாட்டில் நடந்த அரசியல் நகர்வுகள் அப்படிங்கிறது இதுதான். இதை தவிர நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அப்கமிங் டேஸ்ல வந்து நடக்கும். கண்டிப்பா இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. லாஸ்ட் மினிட்ல எந்தெந்த பார்ட்டி எந்தெந்த பார்ட்டி கூட போயிட்டு ஜாயின் அடிக்க போறாங்க, யார் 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 யாரை கலட்டி விட போறாங்க, யார் யாரோடைய முகத்திரையெல்லாம் கிளிய போகுது, யார் யாரெல்லாம் வந்துட்டு புது முகமூடி அணிய போறாங்க, யாரு ஆட்சிக்கு வர போறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பயங்கரமா சூடு பிடிக்க போகுது. உம் நிறைய அரசியல் பேசலாம். இந்த மாதிரி கண்டென்ட் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பேசலாம். Thank you, tata, take care, bye.